நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கையில். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே அநேக கதவுகள் லாக்காக இருக்கலாம். சத்துரு கதவை அடைத்து வைத்திருக்கலாம். மனிதன் கதவை அடைத்து வைத்திருக்கலாம். கதவு அடைக்கப்பட்டிருக்கையில் எந்த வழியும் இல்லாமல், எந்த வாய்ப்பும் இல்லாமல் என்ன செய்வதென்று நீங்கள் திகைத்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் உங்களுக்கு லாக்கு போட்டாங்களோ இன்னைக்கு கர்த்தர் அதை அன்லாக்காய் கர்த்தர் மாற்றி தரப்போகிறார். இன்றைக்கு பூட்டை கர்த்தர் உடைக்க போகிறார். கதவை ஆண்டவர் திறக்க போகிறார். திருமண வாழ்க்கையிலே திருமணம் நடைபெற முடியாதபடி உங்களுடைய கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதா? வெளிநாட்டிற்கு போக முடியாதபடி கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறதா? பிள்ளைகளுடைய படிப்பு பாதியிலே நின்று பூட்டப்பட்டிருக்கிறதா? வீடு கட்ட முடியாதபடி கதவு பூட்டப்பட்டிருக்கிறதா? இன்னும் உயர்வுக்கு தடையாய், முன்னேற்றத்திற்கு தடையாய், ஆசீர்வாதத்திற்கு தடையாய் கதவுகள் உங்களுக்கு பூட்டப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் திறக்க போகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போக போகிறார். எத்தனை மனிதர்கள், எத்தனை சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக சென்று வழியை அடைத்து, வாசலை அடைத்து உங்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகளை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். இந்த நாளிலும் கூட மனுஷனை வீழ்த்துகிற பரிசுத்த ஆவியானவர், சத்துருவை ஜெயிக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறார். எல்லா லாக்கானதெல்லாம் அன்லாக்காய் கர்த்தர் இன்றைக்கு மாற்றி தரப்போகிறார். கதவு திறக்கப் போகிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். எதையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அதை ஆண்டவர் உங்க கையில ஆண்டவர் தரப்போகிறார். மேன்மைக்குரிய வாசல், உயர்வுக்குரிய வாசல், ஆசீர்வாதத்திற்கு உரிய வாசல் எல்லாவற்றையும் கர்த்தர் திறக்கப் போகிறார். மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எத்தனையோ சத்துருக்கள், எத்தனையோ மனிதர்கள் கதவை அடைத்து வைத்திருக்கலாம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாதபடி, எந்த ஆண்டவரை நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடி திகைத்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக இன்றைக்கு கதவை நீ திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். பூட்டை உடைக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் முன்பாக சென்று பெரிய காரியங்களை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். வேலைக்காக எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகள், திருமணத்திற்காக எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகள், அநேக காரியங்கள் எனக்கு நடக்க வேண்டுமே என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கதவு திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.